கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான வார்த்தை, நம்முடைய தேவன், நம்முடைய தேவனே, தேவனே நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன், வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றமான நிலத்தில் என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது. இவ்வளவுதாங்க. எதுக்காக நம்ம தேவன் மேல பற்றுதலா இருக்கோம், தாகமா இருக்கோம்? நம்ம அதிகாலைல போறோம், கர்த்தர் அந்த காரியத்தை வாய்க்க பண்ணுகிற கர்த்தர். அதான் சொன்னார்ல, என்னுடைய தேவன், வேற யாருடைய தேவன் அல்ல. ஒவ்வொருத்தரும் சொல்லி பாருங்க, இது என்னுடைய தேவன். தாகத்தை தீர்க்கும்படி சிம்சோன் அந்த பெலிஸ்தியரை மேற்கொண்டு வரும்போது அவன் ஒரு கழுதையின் தாடை எலும்பை எடுத்து 1000 பேரை கொன்றதால் தாகம் எடுத்தது. தாகம் எடுத்த சிம்சோனுக்கு தண்ணீர் வேணாம். அவன் சொல்றான், ஆண்டவரே நான் இந்த இவனுங்கள்ட்ட மரித்து போகணுமா அப்படின்னு, சத்துருக்கள்கிட்ட மரித்து போகணுமா? லேவியை உடனே திறக்க பண்ணார். யோசபாத்து எலிசாவை தேடி வர்றான். ஐயா, என் மிருகங்கள் எல்லாம் செத்து போகும், என் இராணுவ வீரரெல்லாம் செத்து போவாங்க, தண்ணி இல்லையேன்னு. அப்போ எலிசா சொல்றார், யோசபாத் ஆனினால் நான் உனக்காக கர்த்தரிடத்துல பேசுவேன். உங்களுக்காக கர்த்தரிடத்தில் பேசுகிற ஊழியக்காரர் இருக்காங்க. நீங்க கர்த்தர்கிட்ட போவீங்க, காற்று இருக்காது, மழை இருக்காது, வாய்க்கால தண்ணி வரும், பணம் இருக்காது, சோர்சஸ் இருக்காது, வீடு கட்டுவீங்க, பணம் இருக்காது, எதுவுமே இருக்காது. லோனை க்ளோஸ் பண்ண கர்த்தர் வழிகாட்டுவார். யாத்திராகம எரேமியா 32 சொல்வார், கல்தேய தேசத்துல போய் பத்திரம் முடியும்னு, நான் உனக்கு எல்லாம் செய்து தரேன்னு. அப்படி ஒன்றுமே இல்லை. 24 ஒன்றும் இல்லை, இந்த 25 கட்டாயம் உங்களுடைய காரியம் ஜெயமாய் மாறும். வருகிற 25 2025 உங்களுடைய காரியத்தை வாய்க்க பண்ணி, நீ அதிகாலையில தேவ சமூகத்துல நிற்கிற தேவ பிள்ளையே, உன்னுடைய ஜெபத்தை கேட்டு உன் தாகத்தை தீர்க்கிற கர்த்தர். லேவியில தண்ணி வந்தா அதே போல உங்களுக்கு தண்ணீர் சுரக்கும், ஜீவ தண்ணீர். அந்த சமாரியா ஸ்திரீ வாய்க்கால் அந்த கிணற்றண்டையில இருந்தா அவளுடைய தாகத்தை தீர்க்க ஜீவ தண்ணீரை கொடுத்தார்களா? இந்த தேவன் உங்களுடைய தாகத்தை தீர்த்து செழிக்க செய்கிற கர்த்தர். எங்கள் நல்ல தகப்பனே, தாகத்தோடு வந்திருக்கிற பிள்ளைகள், வறண்ட நாவையா, வறண்டு போன பாக்கெட், வறண்டு போன சரீரம், சரீரம் பலனற்று போய் வறண்டு போய் இருக்குது. உங்க ஜீவ தண்ணீரை கொடுத்து எழும்பி நிற்க பண்ணி ஆண்டவர் தாகத்தை தீர்க்க நல்ல பிதாவே, ஆமென்.